மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைய காலகட்டத்தில் எங்களோட குழந்தைகள் நிறைய சவால்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கும். ஸ்கூல்லையா இருக்கட்டும், அவங்களோட வாழ்க்கையிலையா இருக்கட்டும், இந்த நிறைய பிரச்சனைகள் சவால்களுக்கு முகம் கொடுக்கும் போது எங்களோட குழந்தைகள் தோல்விகளை சந்திக்கிற சந்தர்ப்பங்கள் ஏற்படும் போது அந்த தோல்விகளை துவண்டிடாம திருப்பியும் அந்த ஸ்ட்ரெஸ், அந்த சவாலை எதிர்நோக்கக்கூடிய குழந்தைகளாக மீண்டு வர்றதுக்கு நாங்க எங்களோட குழந்தைகளை ட்ரெயின் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். இப்படி நாங்க செய்ய தவற பட்சத்துல எங்களோட குழந்தைகளோட மனநலம் பாதிக்கப்படுறது மட்டும் இல்லாம பிள்ளைகளால ஒரு சவால்களை சரியாக ஹேண்டில் பண்ண தெரியாத குழந்தைகளாக வளர்றதுக்கான அபாயமும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ மூலம் நாங்க பார்க்க போறது ஏன் இந்த சவால்களுக்கு முகம் கொடுத்து அதிலிருந்து மீண்டு வர்றது அப்படிங்கிற ரெசிலியன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது ஏன் குழந்தைகளுக்கு அவசியம், எப்படி எங்களோட குழந்தைகளை இப்படி மனதளவுல தைரியம் மிக்க குழந்தைகளாக நாங்க உருவாக்கலாம், இந்த முழு பார்வை தான் இந்த வீடியோ மூலம் பார்க்க போறோம். இந்த Insights with Dr RIFSHY அப்படிங்கிற சேனலை தொடர்ச்சியாக வீடியோஸ் பார்த்துட்டு வர்றீங்க அப்படின்னு சொன்னா இது உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கு அப்படின்னு நீங்க கருதுற பட்சத்துல இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்றது மூலமாகவும் உங்களோட நண்பர்களோட நீங்க பகிர்ந்து கொள்றது மூலமாகவும் தொடர்ந்தும் இந்த சேனலுக்கு ஆதரவு தருவீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த ரெசிலியன்ஸ் அப்படின்னு சொல்றது வந்து பிரச்சனைகள் சவால்களை முற்று முழுதாக அவாய்ட் பண்றது இல்லைங்கிற குழந்தைகள் நிறைய சவால்களை எதிர்நோக்கிற நேரம் அல்லது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை எதிர்நோக்கிற நேரம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை சரியாக அவங்களால கையாள முடியாம போற நேரம் தோல்விகள் வர்றது இயல்பாக இருக்கும். இந்த தோல்வி நடந்து அதிலிருந்தே பிள்ளைகள் தொடர்ச்சியாக அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காம அதிலிருந்து மீண்டு வந்து அடுத்த விஷயங்களை பார்க்க முனைப்பாக முயற்சிக்கிற நேரம் பிள்ளைகள் இண்டிபெண்டான குழந்தைகளாகவும் அதே நேரம் தைரியமிக்க குழந்தைகளாகவும் உருவாகுவாங்க. இப்ப இந்த காலகட்டத்துல என்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லி சொன்னா பிள்ளைகள் முதலாவது எதிர்நோக்கிறது தான் உடனடியாக ரிவார்ட் கொடுக்கப்படுறது எங்கிற குழந்தைகளுக்கு. இது நாங்களும் செய்யலாம் அல்லது இந்த ஸ்கிரீனாலேயும் இது நடக்கும். ஸ்கிரீன்ல கேம் விளையாடுற பிள்ளைகளாக இருந்தாங்கன்னு சொன்னா அவங்க ஒவ்வொரு ஸ்டேஜை தாண்ட தாண்ட பாயிண்ட்ஸ், காயின்ஸ் இது எல்லாமே இந்த கேம் மூலமா கிடைக்கிறத எங்களோட குழந்தைகள் பழகி இருப்பாங்க இல்லையா. இது ஒரு காரணமா இருக்கும் பிள்ளைகளுக்கு அந்த இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு விஷயம் நடந்து அதுக்கு உடனடியாக ஒரு ரிசல்ட்ஸ் கிடைச்சிடணும். பேரண்ட்ஸ் நாங்க கூட என்ன செய்வோம், பிள்ளைகள் ஒரு விஷயம் செய்தா உடனே அவங்களுக்கு ஒரு வீட்டுல இருக்கிற டாஃபி எடுத்து கொடுக்கறது, அல்லது நீங்க இப்படி செய்துட்டீங்க நான் உங்களுக்கு ஒரு டாய் வாங்கி தரேன், இப்படி எதுவுமே கேட்ட உடனே அவங்க விரும்பிய உடனே அவங்க மனதில் நினைத்த உடனே கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்துல குழந்தைகளுக்கு இருக்கு. இதனால இந்த குழந்தைகளுக்கு பொறுமை அப்படின்னதோ உண்டோ அல்லது ஒரு விஷயத்த வெயிட் பண்ணி பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதோ இல்லாம போகுது. அடுத்த காரணம் தான் இந்த ஒப்பீடு அல்லது கம்பேரிஷன் இந்த காலத்துல கூடவாக இருக்குது. இது குழந்தைகள் தமக்கு இடையிலையுமே கம்பேர் பண்ணி கொள்றாங்க. உடலியல் ரீதியாக இருக்கட்டும் அல்லது படிப்பு சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், இன்னொரு குழந்தையோட அல்லது தான் பார்க்குற ரோல் மாடலோட கம்பேர் பண்ணி கொள்றது, அல்லது பேரண்ட்ஸ் நாங்க கம்பேர் பண்ணுவோம் இல்லையா, இந்த பிள்ளையோட அதை விட நீ வந்து இதே வயதுடைய குழந்தையை விட நீ உயரத்துல குறைவா இருக்கிற, அல்லது நீ வந்து பருமன்ல அதிகமா இருக்கிற, அல்லது நீ மார்க்ஸ் குறைவா இருக்கிற. ஸோ இப்படியான விஷயங்களை வந்து பேரண்ட்ஸ் கம்பேர் பண்ற நேரம் இந்த குழந்தைகள் இந்த கம்பேரிஷனுக்கு உட்படும் போது தான் ஒரு தோல்வியை எதிர்நோக்கும் போது தன்னால இதுல இருந்து மீள முடியாது, I'm a failure அப்படிங்கிறது இந்த குழந்தைகள் உள்வாங்கிக் கொள்றதுக்கான ஒரு அபாயம் இருக்கும். இன்னும் ஒரு காரணம் தான் இந்த ஓவர் ப்ரொடெக்டிவ் பேரண்டிங் அப்படின்னு சொல்லுவோம். எங்களோட குழந்தைகளை பாதுகாப்பானதாக வளர்க்கிறது எங்களோட பொறுப்பு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா சில பேரண்ட்ஸை பார்த்திருப்போம், பிள்ளைகள் எந்த சவால்களுக்கும் முகம் கொடுக்கறதுக்கான ஒரு நேரத்தையே கொடுக்க மாட்டாங்க. ஓவர் ப்ரொடெக்டிவ், எப்பவுமே அவங்களே பிள்ளைகளுக்கு எல்லாமே செய்யணும், ஒரு நிழல் மாதிரி தொடர்ந்து கொண்டே இருப்பாங்க. இதுல அந்த பிள்ளை வந்து சைக்கிள் ஓடும் போது கூட சைக்கிளை பிடிச்சு கொள்வாங்க, விழுந்துருமோ அப்படின்னு சொல்லி. விளையாட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க. பிள்ளைக்கு ஒரு சின்ன ஒரு போட்டி அப்படின்னா கூட இந்த பிள்ளை வந்து மனதளவுல பாதிக்கப்பட்டுருமோ அப்படின்னு அனுப்ப மாட்டாங்க. எக்ஸாம்ஸை ஸ்கிப் பண்ணுவாங்க. இப்படியான ஓவர் ப்ரொடெக்டிவ் பேரண்ட்ஸை வந்து நாங்க சந்தித்திருக்க வாய்ப்பு இருக்கு. இப்படி நீங்க ஒரு ஓவர் ப்ரொடெக்டிவ் பேரண்டாக இருப்பீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட குழந்தைகள் சரியாக சவால்களுக்கு முகம் கொடுக்க தைரியம் இல்லாத குழந்தைகளாகவும், அப்படி ஒரு சேலஞ்ச் வர நேரம் அதுல ஏற்படுற தோல்வியை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாத குழந்தைகளாகவும் உருவாகிறதுக்கான அபாயம் இருக்கும். இப்ப நாங்க பேரண்ட்ஸ் எப்படியான விஷயங்களை செய்யறது மூலமாக எங்களோட குழந்தைகளை இந்த பவுன்ஸ் பேக் அல்லது வந்து ரெசிலியன்ஸ் கூடிய குழந்தைகளாக, மனதளவுல தைரியம் மிக்க குழந்தைகளாக உருவாக்கலாம் அப்படின்னு சொன்னா, முதல்ல எங்களோட குழந்தைகளோட எஃபர்ட்ஸை நாங்க பாராட்ட கற்றுக்கொள்ளணும். ஒரு ரிசல்ட், எங்களோட பிள்ளைகள் பாஸ் பண்றது அப்படிங்கிறது ரிசல்ட், ஆனா எக்ஸாமை ஃபேஸ் பண்ணது அப்படிங்கிறது எஃபர்ட். ஸோ அந்த எடுத்த முயற்சியை வந்து நாங்க எப்பவுமே பாராட்ட கற்றுக்கொள்ளணும். It's okay to fail அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஒரு விஷயத்தை அவங்க ட்ரை பண்ணாங்கன்னா அதுல வெற்றியும் இருக்கும் தோல்வியும் இருக்கும், ரெண்டுமே ஒரு ஈக்குவலான விஷயங்கள். நீங்க வெற்றியை அனுபவிக்கிறீங்க மாதிரியே தோல்வியும் வரும் அப்படிங்கிறதையும் it's okay to fail, நம்ம அடுத்த தடவை இதை முயற்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை பேரண்ட்ஸ் கொடுக்கணும். அதை விடுத்து நாங்க வந்து இதுதான் எண்ட் ஆஃப் லைஃப் அப்படிங்கிற மாதிரி, இந்த குழந்தைகள் ஃபெயில் பண்ணதால இனிமே அவங்களுக்கு வாழ்க்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம காட்டிக்கொள்ள நேரம் பிள்ளையும் வந்து அடுத்த ஒரு முயற்சிக்கு தயங்கும் குழந்தையாக இருக்கும். பேரண்ட்ஸ் செய்யற இன்னொரு தவறு தான் பிள்ளைகளோட சின்ன சின்ன ஒரு தோல்விக்கும் இடையில அவங்க வந்து நிக்கிறது. உதாரணமாக இப்ப ஸ்கூல்ல பிள்ளை ஹோம்ஒர்க் செய்யலை அப்படின்னா டீச்சருக்கு வந்து மெசேஜ் பண்ணுவாங்க, ஏதோ ஒரு காரணம், பொய் காரணமாக இருக்கட்டும் உண்மையான காரணமா இருக்கட்டும், என் பிள்ளை வந்து ஹோம்ஒர்க் செய்யல, வீட்டுல விசிட்டர்ஸ் வந்து இருந்ததால சாரி இன்றைக்கு ஒன்றும் சொல்லாதீங்க, இப்படி சொல்ற பேரண்ட்ஸை கூட இந்த எஜுகேஷன் செக்டர்ல இருக்கிற டீச்சர்ஸா இருக்கட்டும் மற்றவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இது ஒரு தவறான முறையாக இருக்க போகுது. உங்களோட பிள்ளை ஹோம்ஒர்க் செய்யலையா, அதோட நேச்சுரல் கன்சிக்வன்சஸை உங்களோட குழந்தைகளை வந்து ஃபேஸ் பண்ணட்டும், ஹோம்ஒர்க் செய்யாம போய் பனிஷ்மெண்ட் வாங்கட்டும், டைம் அவுட்டுக்கு போகட்டும், இப்படியான விஷயங்களை வந்து நீங்க அதை அப்படியே விடணும். அந்த நேரங்கள்ல உங்களோட பிள்ளை செய்யாததுக்குரிய ஒரு தண்டனை அப்படி இல்லைன்னா வந்து அதோட ஒரு கன்சிக்வன்ஸ் அப்படிங்கறத பிள்ளையே அனுபவிக்கிறதுக்கு விடணும். ஸோ இதற்கு பின்னால பேரண்ட்ஸ் போறதையும் நாங்க ஸ்டாப் பண்ணணும். இப்படியான கன்சிக்வன்சஸ்க்கு முகம் கொடுக்கிற குழந்தைகளுக்கு வந்து அடுத்த தடவை இப்படி ஒரு சந்தர்ப்பம் வர்றப்போ அதை எப்படி ஃபேஸ் பண்றது அப்படிங்கிறது கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். அடுத்தது இந்த சிக்கல்கள் சவால்களை எதிர்நோக்கிறதுக்கான ஸ்கில்ஸ் குழந்தைகளை வளர்க்கிறது. உங்களோட பிள்ளை ஒரு தவறு செய்திருச்சு அப்படின்னு சொன்னா அதை சில பேரண்ட்ஸ் பேனிக் ஆகுறத பார்த்திருப்போம். உதாரணமா ஏதோ ஒரு மில்கை வந்து சிந்திருச்சு, கீழே கொட்டிருச்சு அப்படின்னு சொன்னாலே அதுக்கே பனிக்காகி ஏன் இப்படி செய்தண்டு ஏதோ அதை கிளீன் பண்ணவே முடியாத மாதிரி கத்துற பேரண்ட்ஸாக நாங்க இருந்திருப்போம். அப்படி இல்லைன்னா எழுதும் போது எங்களோட பிள்ளைகளை ஒரு மிஸ்டேக் விட்டா அதை கட் பண்ணிட்டோ அல்லது ரப் பண்ணிட்டோ எழுதக்கூடியதுங்கிறது சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயம். ஆனா ஏன் இப்படி எழுதினு கத்துற பேரண்ட்ஸை பார்த்திருப்போம். இப்படி பிள்ளைகளோட சிறு சிறு தவறுகளுக்கு நாங்க ஓவர் ரியாக்ட் பண்ணும்போது இது எல்லாமே வந்து இர்ரிவர்சிபிள், நம்மளால மாற்ற முடியாத ஒரு பிழையாக இருக்கக்கூடும் அப்படின்னு பிள்ளைகள் வந்து உள்வாங்கி கொள்வாங்க. அப்படி இல்லாம பிள்ளைகள் உங்கள்கிட்ட ஒரு சவால்களை கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னா அதை எப்படி தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்க பார்க்கணும். உதாரணமாக உங்களோட பிள்ளை வந்து ஒரு சைக்கிளை ஒரு சின்ன உடைச்சிட்டு வந்து நிக்கிறாங்க, அல்ல செயின் கலண்டுட்டுன்னு வந்திருந்தா நீ ஏன் இப்படி செய்தன்னு திட்டுற பேரண்டாக நாங்க இல்லாம, ஓகே இது வந்து செயின் தான் கலண்டுருக்கு, இதை கிளீன் பண்ணுவோம், இதை நாங்க ஃபிக்ஸ் பண்ணுவோம், இப்படியான விஷயங்களை சொல்றப்போ எங்களோட பிள்ளைகள் குழந்தை பருவத்திலிருந்து விளங்கி கொள்வாங்க. எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கு, எந்த ஒரு சவாலுக்கும் ஒரு தீர்வு இருக்கு அப்படிங்கிறத வந்து கற்றுக்கொள்ளுவாங்க. இது அவங்களோட இந்த தோல்வியை கண்டு பயப்படாத தன்மையை வந்து அதிகரிக்கும். அடுத்தது பேரண்ட்ஸ் செய்ய வேண்டியதான் வந்து பிள்ளைகள் சுதந்திரமாக அல்லது தனியாக ஒரு விஷயத்தை செய்யறத கிராஜுவலாக படிப்படியாக வந்து பிள்ளைகளுக்கு நாங்க அறிமுகப்படுத்துறது. சின்ன வயசுல இருந்தே, சின்ன குழந்தையில இருந்தே நாங்க வந்து அவங்களோட உடுப்பை அவங்க செலக்ட் பண்ணி அவங்களோட உடுப்பை அவங்க உடுத்தி கொள்ளக்கூடியவங்களாக, சின்ன சின்ன ஸ்நாக் அவங்களே தயாரிக்கக்கூடியவங்களாக, ஒரு பிரெட் அண்ட் பட்டர் வந்து அவங்களே செய்து சாப்பிடக்கூடியவங்களாக, வீட்டை கிளீன் பண்ணக்கூடியவங்களாக, அவங்களோட ரூமை அவங்க தான் சுத்தமாக வைத்திருக்கணும் அப்படிங்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி, இப்படி அந்தந்த வயதிற்கு ஏற்ற மாதிரி ஆரம்பிக்கணும். இதை நீங்க 3 வயது குழந்தைகள்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். அதற்கு முதல்ல கூட சின்ன சின்ன வேலைகள் கொடுக்கலாம். பட் ஒரு பிள்ளைக்கு 3 வயது ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்குரிய வேலைகளை படிப்படியாக நீங்க ஆரம்பிக்கலாம். இப்படி சுயாதீனமாகவும் தனியாகவும் சுதந்திரமாகவும் வளர்க்கப்படுகின்ற குழந்தைகளால அவங்களோட சவால்களை எதிர்நோக்கக்கூடிய ஆற்றல் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ பேரண்ட்ஸ் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் வந்து எதற்கெடுத்தாலும் ரிவார்ட்ஸ் பண்றதை நாங்க தவிர்த்து கொள்ளணும். அதே நேரம் எதற்கெடுத்தாலும் பனிஷ் பண்றது, திட்டுறது, அவங்களோட மிஸ்டேக்ஸை வந்து சுட்டி காட்டி கொண்டே இருக்கிறது, பிளேம் பண்றது, இப்படியான விஷயங்களை நாங்க தவிர்த்து கொள்ளணும். அடுத்தது எதற்கெடுத்தாலும் பிள்ளைகளை ப்ரொடெக்ட் பண்றேன்னு பேர் வழி அப்படிங்கிற பேர்ல அவங்களோட வேலை எல்லாமே நாங்க செய்யறது. இந்த 3 விஷயத்தையுமே பேசிக்கலாக நாங்க தவிர்த்து கொள்ளும் போது எங்க குழந்தைகள் நல்ல தைரியமிக்க குழந்தைகளாக உருவாகுவாங்க. இந்த வீடியோல பகிரப்பட்ட விஷயங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக மீண்டும் மற்றொரு நல்ல தலைப்போடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.